Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Friends, இன்னைக்கு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Green Chicken 65 தான் பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த green chicken 65 எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாங்க போய் பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ green chicken 65 பண்ணுறதுக்கு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழம் மஞ்சள் தூள் போட்டு கிளறி வச்சுருங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். பச்சை மிளகாயை சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இது கூட அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள் இல்லைன்னா சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிரையும் சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கன் கூட இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா சிக்கனில் எல்லா சைடும் படுற மாதிரி இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் அப்படியே நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். மசாலாவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழம் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டுட்டு மறுபடியும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. இப்போ அரை மணி நேரம் கழித்து இப்போ வந்து ஒரு பாத்திரம் சூடு பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம் பொரிக்கிற அளவுக்கு. இப்போ சிக்கன் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதை வந்து நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதை வந்து அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கனை ஒவ்வொன்றா இது கூட வந்து சேர்த்துக்கலாம். தனித்தனியாக சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்த்திங்கன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்றோட ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரி மசாலா எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். சிக்கனை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம கிளறி விடக்கூடாது. எதுவுமே பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. அப்படியே ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் மெதுவாக மறு சைடும் வந்து திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக வேக வச்சிங்கன்னா அந்த GREEN கலரில் உள்ளது அப்படியே இருக்கும். நான் கொஞ்சம் நல்லா வேக வச்சுட்டேன், அதனால் அந்த GREEN கலர் தெரியலை. மேக்ஸிமம் GREEN சிக்கனுக்கு கொஞ்சம் அது லைட்டாக தான் வேக வைப்பாங்க. நான் வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நல்லாவே வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒவ்வொரு சிக்கனாக வந்து சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா சிக்கனையும் இதே மாதிரி சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் அப்படியே மறு சைடு திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் வந்ததுக்கப்புறம் அப்படியே மெதுவாக எடுத்து வச்சுக்கலாம் வெளியில். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த சிக்கன் 65. நார்மலாக நம்ம செய்கிறத விட இது ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட chicken green chilli chicken 65 வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. Okay friends, thank you, bye.